மனவளக்கலை பயிற்சி, A path to self-development.
வாழ்க வளமுடன். மனவளக்கலை பயிற்சி என்பதே சுய மேம்பாடு மற்றும் வளர்ச்சிக்கான ஒரு பயிற்சி தான். It's a training program for our self development and growth. அந்த வகையை நாம் எதையெல்லாம் வளர்த்து கொள்ளணும், மேம்படுத்திக் கொள்ளணும் என்று பார்க்கிற பொழுது உடல் நலம், உயிர் நலம், மனவளம், நட்பு நலம், அதற்கு பிறகு நம்ம கரு தூய்மையாக இருக்கணும், இறையை பற்றிய தெளிவான ஒரு சிந்தனை இருக்கணும். இதெல்லாம் நம்ம மேம்படுத்திக் கொள்ளணும். அதற்கு நாம் சில நமக்குள்ள உள்ள பண்புகளை வளர்த்து கொள்ளணும். அதை மனவளக்கலையின் வளர்நிலைகள் மூன்று என்று சொல்லுவாங்க. ஒன்று மன விரிவு பெறுதல், எக்ஸ்பான்ஷன் ஆஃப் our mind. எதுக்கு? To understand the law of nature, இயற்கை நிதி அறிதல். மூன்றாவதாக எண்ணம் சொல் செயலால் எப்பொழுதும் விழிப்புடன் இருத்தல், Maintaining awareness in thought, word and deed. இதுதான் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டியது.
மனவளக்கலை பயிற்சிகள் என்னவென்று பின்வரும் காணொளிகளில் காணலாம். வாழ்க வளமுடன்.